ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி மூணாவது நாளாக kait coin staking பிளானில் நான் ஸ்டாக்கிங் பண்ண ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது kait காயினுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் ஒரு நாளைக்கு நூற்றி எண்பத்தி ஓரு kait coin zero point one three one percent staking இன்கமாக கிடைக்குது. இதனுடைய இன்றைக்கி எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ பார்த்திங்கன்னா நானூற்றி எழுபது ரூபாய். இன்றைக்கி நான் ஸ்டாக்கிங் பண்ணுறப்போ ஒரு ரூபா அறுபத்தி ஏழு பைசா இருந்துச்சு. இன்றைக்கி ரெண்டு ரூபா அறுபது பைசா. ஸோ ஒரு நல்ல ஒரு real project based staking platform. So இப்போ என்ன சிறப்பம்சம் பார்த்திங்கன்னா நிறைய ப்ராஜெக்ட் லைவாக இருக்குது. ஸோ இன்னொரு ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா சண்டே ஃபிஃப்டீன்த் சண்டே அன்னைக்கு டிசம்பர் லான்ச் பண்ணாங்க. என்ன ப்ராஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா solar N F T project. So launch பண்ணிக்கிறாங்க, லைவாக வந்துருச்சு. ஸோ இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்எஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா விர்ச்சுவலாக தான் எல்லாருமே நீங்கள் வந்து வாங்கி ஹோல்டு பண்ணியிருப்பீங்க. பட் இந்த சோலார் என்எஃப்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் எனர்ஜி க்ரியேட் பண்ணுறது தான் இதனுடைய ஒரு மெயின் சோர்ஸ். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் சோலார் என்எஃப்டி, அதாவது ஒரு என்எஃப்டி பார்த்தீங்கன்னா solar N F T five hundred kait coin வரும். ஸோ இது ஏன் ஃபைவ் ஹண்ட்ரட் kait coin கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த விர்ச்சுவல் அசட்டுக்கு ஈக்குவலான பிசிக்கல் அசட் வந்து க்ரியேட் பண்ண ஒரு உலகத்திலேயே முதல் கம்பெனி நம்மளுடைய kairaa தான். ஸோ இன்னும் நான் உங்களுக்கு புரியுமே சொல்கிறேன் பாருங்கள். ரியலாக ஒரு இடத்த பர்ச்சேஸ் பண்ணி அதில் சோலார் பேனல்லாம் இன்ஸ்டால் பண்ணி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் நாம் என்எஃப்டியாக வாங்கி நம்ம ஹோல்டு பண்ணோம்னா அந்த அதுக்கு ஈக்குவலான பிசிக்கலான ஒரு ஸ்கொயர் ஃபீட் சோலார் எனர்ஜி வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி அதில் பவர் க கன்சியூம் பண்ணுறதுக்கான செலவு தான் அந்த five hundred kait coin. So அப்போ kait காயினோட டிமாண்டு எந்தெந்த ப்ராஜெக்ட்லலாம் தேவைப்படுதுன்னு பாருங்கள். அப்போ ஒரு சோலார் என்எஃப்டி நீங்கள் வாங்கி ஹோல்டு பண்ணணும், அதில் வரக்கூடிய பவர் ப்ரொடக்ஷன் பண்ணி அதில் வரக்கூடிய ப்ராஃபிட் நம்மளுக்கு ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தேவையான செலவு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் kait coin இன்றைக்கி எக்ஸ்சேஞ்ச் இருக்கிற வேல்யூக்கு. நான் நாளைக்கு அது போக போக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த சோலார் என்எஃப்டி நீங்கள் வாங்கி ஹோல்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இதில் ப்ராஃபிட் கிடைக்கும். எப்படின்னா பவர் ப்ரொடக்ஷன் பண்ணி ரியலாகவே பவர் ப்ரொடக்ஷன் பண்ணி அதை வந்து கவர்மெண்ட் கிட்ட சேல் பண்ணி அதில் வரக்கூடிய ரெவென்யூலேருந்து எடுத்து யார் யாரெல்லாம் சோலார் என்எஃப்டி வாங்கி ஹோல்டு பண்ணிக்கிறீங்களோ பாருங்கள், உலகத்திலேயே நாம் இதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்த்த எல்லா என்எஃப்டி வாங்கி நீங்கள் ஹோல்டு பண்ணியிருப்பீங்க, பட் விர்ச்சுவலாக தான் பார்த்துருப்பீங்க. பட் நம்மளுடைய கைராவோட சோலார் என்எஃப்டி மட்டும்தான் நீங்கள் விர்ச்சுவலாக வாங்கி வைக்கிற அசட்டுக்கு ஈக்குவலாக பிசிக்கல் அசட்டும் வச்சிருக்கிற உலகத்திலேயே முதல் கம்பெனி நம்மளுடைய kairaa தான். ஓகேங்களா? எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு ப்ராஜெக்ட் பேஸ் ஏன் இந்த ஒரு ஒரு ப்ராஜெக்ட் ஒன் பை ஒன்னாக ப்ராஜெக்ட் இதுமாரி kait காயினை பேஸ் பண்ணி லான்ச் பண்ணுறாங்கன்னா kait காயினோட டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இன்னும் நிறைய ப்ராஜெக்ட் ஒன் பை ஒன்னாக வரப்போகுது. இப்போ இந்த விபின்ற ப்ராஜெக்டில் நம்ம வந்து விபின்ற ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து mobile recharge, gas bill pay பண்ணுறோம், இபி பில் பே பண்ணுறோம்ல. எப்படி kait காயினை தானே நம்ம யூஸ் பண்ணி தானே பண்ணுறோம். அப்போ எல்லாருமே இதில் வந்து kait காயினை பயன்படுத்தி என்எஃப்டி பர்ச்சேஸ் பண்ணுறது, kait காயினை பயன்படுத்தி இபி பில் பே பண்ணுறது, மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது, கேஸ் பில் பே பண்ணுறது, இந்தமாரி kait காயினோட தேவைப்பாடு அதிகமாக அதிகமாக நம்மளுடைய kait காயினோட ப்ரைஸ் எக்ஸ்சேஞ்சில் பை ஆக பை ஆக ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் இந்த அளவுக்கு வந்து ஒரு நானூற்றி எழுபத்தி மூணாவது நாளாக எனக்கு வந்து ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குதுன்னா இதுக்கு காரணம் இதனுடைய ப்ராஜெக்ட்ஸ் தான். ஸோ ஒன்றையும் நல்லா சொல்ல தெரிஞ்சுக்கங்க, ஒரு coin marketcapல் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு காயின், ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம், ஓன் பேக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்முடைய kait coin. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓன் எக்ஸ்சேஞ்சில் மட்டும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆக ஆகாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்டட் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்முடைய kait coin. ஸோ அது மட்டும் இல்லாமல் எஃப்ஐயூவில் ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சான காயின் நேஷன் எக்ஸ்சேஞ்சில் இப்போ லிஸ்டிங் செய்யப்பட்டிருக்கு. ஸோ எஃப்ஐயூ ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சான காயின் நேஷ் காயின் நேஷன் எக்ஸ்சேஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய kait coin வந்து லிஸ்டிங் செய்யப்பட்டுள்ளது. ஸோ நீங்கள் சொல்லிக்கினே போகலாம் இதனுடைய இதனுடைய ப்ராஜெக்ட் இதனுடைய ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மை மட்டும் நம்பி இருக்கிற பிளாட்ஃபார்ம் தான் உங்களுக்கு staking income monthly five percent, ten percent, fifteen percent அதிகமாக கொடுப்பாங்க. ஸோ நம்ப முடியாத நம்ப முடியாத அளவுக்கு டெய்லியும் கொடுப்பாங்க. டூ பர்சன்ட் கொடுக்குறேன், ஃபைவ் பர்சன்ட் கொடுக்குறேன், டென் பர்சன்ட் கொடுக்குறேன். ஏன்னா அவங்க அவங்க கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் மட்டும்தான். நம்மளது அப்படி கிடையாது. நம்மளது ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் தான். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் தான். ப்ராஜெக்ட் தான் அதிகமாக எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ அந்த ப்ராஜெக்ட் ஒன் பை ஒன்னாக இப்போ வந்துனே இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் வர வர kait காயினோட தேவைப்பாடு அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ இதனுடைய டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக பார்த்தீங்கன்னா காயினோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஒரு ரூபா அறுபத்தி ஏழு பைசாவில் உள்ளே வந்தேன் நானூற்றி எழுபத்தி மூணு நாளைக்கு முன்னாடி. இன்றைக்கி ரெண்டு ரூபா அறுபது பைசா. அப்போ ரெண்டு ரூபா அறுபது பைசானா பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு ஒரு கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிற ஒரு பிளாட்ஃபார்ம். உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் மூலயமா வரக்கூடிய ஒரு ப்ரா ப்ராஃபிட்டு ப்ளஸ் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறது மூலயமா வரக்கூடிய ஒரு ப்ராஃபிட்டு, டபுள் ப்ராஃபிட் உங்களுக்கு. ஸோ இதில் நீங்கள் மினிமம் மூவாயிரம் காயின்லேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் இந்த நீங்கள் இந்த kait coin staking பிளானில் பார்த்தீங்கன்னா மினிமம் மூவாயிரம் kait காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா minimum five hundred kite coin உங்களுடைய ஆ ஆர்ஓஎஸ் வாலெட், அதாவது ரிட்டர்ன் ஆன் ஸ்டாக்கிங் இன்கம் வாலெட்டில் வந்தாலே நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு மாதமும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு வரக்கூடிய staking income minimum five hundred kite coin வந்தாலே ஒவ்வொரு மாதமும் நீங்கள் முப்பது நாள் கேப் இடைவெளியில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணி ஐஎன்ஆரை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பீக்னோன்னு சொல்லக்கூடிய நம்ம போன ஆகஸ்ட்டில் லான்ச் செய்யப்பட்டாங்க. அந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் kait காயினை பயன்படுத்தி அரிசி, தேன், இந்தமாரி பாரம்பரிய அரிசி, ஆ ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய ப்ராஜெக்ட் இப்போ ஒன் பை ஒன்னாக லான்ச் பண்ணியே வராங்க. ஸோ ஒரு ஸ்டாக்கிங், அதாவது காயினை சேல் பண்ணுற கம்பெனிக்கு வெறும் காயினை மட்டுமே சேல் பண்ணிட்டு அதில் வந்து ப்ராஃபிட் பண்ணிட்டு போயிடலான்னு மட்டும் இல்லாமல் அந்தமாரி கம்பெனியாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இவங்க ப்ராஜெக்டை தான் இவங்க மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் மூலயமா காயினை வந்து டிமாண்ட் க்ரியேட் பண்ணி ஸோ ப்ரைஸை வந்து நல்ல ஒரு கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணணும். அதே சமயத்தில் ஸ்டேபிளாக இருக்கணும். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ ஒரு நல்ல ஒரு Real Project Based Staking பிளாட்ஃபார்மில் தான் நான் ட்ராவல் பண்ணுறேன். ஸோ நான் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், மாதத்துக்கு மூணு பர்சன்ட்லேருந்து நாலரை பர்சன்ட் கொடுக்குறாங்க. நான் மொத மொதல் இதை சூஸ் பண்ணதுக்கு காரணமே என்னடா மாதத்துக்கு மூன்றரை பர்சன்ட் தான் கொடுக்குறாங்களா, மூணு பர்சன்ட்லேருந்து நாலரை பர்சன்ட் தான் கொடுக்குறாங்களா, இவ்வளோ கம்மியாக இருக்கே, பரவாயில்ல, ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் சொல்கிறாங்க, அப்போ நம்ம கண்டிப்பாக இதில் என்ன இருக்குன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு பி பி பிடிஎஃப் ஃபைலை பார்த்து அதில் கூட அது உள்ளே இருக்கிற எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு நம்மளுக்கு எனக்கு பிடிச்சி போயிருந்ததால தான் நான் எடுத்தேன். காரணம் ஏன் சார் பிடிச்சி போயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, மாதம் பத்து பர்சன்ட்டு, பாஞ்சு பர்சன்ட்டு, இருபது, முப்பது, நாற்பது பர்சன்ட் வரைக்கும் நான் பண்ணி பார்த்துட்டேன். எல்லாமே ஃபெயிலியர், எல்லாமே இழுத்து மூட்டு ஓட்டாங்க. பட் இந்த அப்போ நான் கன்ஃபார்ம் பண்ண எந்த கம்பெனியும் அதிகமாக கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அந்த பக்கம் தலை வச்சு கூட எட்டி பார்க்கக்கூடாது. First point.
அதேமாரி கம்மியாக கு கொடுக்குறாங்க அப்படின்னா அது உள்ள என்ன இருக்குது? ஸோ வெறும் ஸ்டாக்கிங் மட்டுமா, இல்லை ப்ராஜெக்ட் பேஸ்டா, அந்த ப்ராஜெக்ட் லைவாக இருக்கா, எத்தனை ப்ராஜெக்ட் லைவாக வந்திருக்கு, எத்தனை ப்ராஜெக்ட் இன்னும் அவங்களுக்கு இருக்குது, அதன் உட்பட எல்லாத்தையும் பார்க்கணும். ஸோ அந்த பார்த்ததில் Kait coin one of the one of the best crypto staking platform. அந்த அதான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தாராளமாக மினிமம் மூவாயிரம் kait காயின்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். என்னுடைய ரெஃபரல் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். என்னுடைய ரெஃபரல் லிங்க்கு நீங்கள் kait coin staking sign up லிங்க்னு இருக்கும். அதை நீங்கள் லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைன்அப் பண்ணுற ஃபார்ம் வரும். இதில் உங்கள் name, mail I D, mobile number, password, repeat password. இந்த பாஸ்வேர்டு ரிப்பீட் பாஸ்வேர்டு இடத்துல caps letter, small letter, special character, நம்பர்லாம் வர மாரி கலந்து வர மாரி போட்டுங்க. ஜே ராஜன் வருதான்னு பார்த்துங்க. டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் மேலே கொடுத்த மெயில் ஐடிக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறீங்களான்னு செக் பண்ணுறதுக்காக அதை க அதை நீங்கள் கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்ரூவ்டு பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் கம்ப்ளீட் ஆகிடும். செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு kait ஸ்டாக்கிங் ஆப்பை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா இந்த லோகோவில் ஒரு ஆப் வரும். இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணுங்கள். பண்ணுறப்ப நீங்கள் சைன்அப் பண்ணுறப்ப என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை நீங்கள் கொடுத்து லாகின் கொடுத்தீங்கன்னா ஒரு five to ten second wait பண்ணுங்கள். உங்களுக்கான kait coin receiving wallet address ஒவ்வொருத்தருங்களுக்கும் தனித்தனியாக ஜென்ரேட் ஆகும். அது சக்ஸஸ்ஃபுல்லி ஜென்ரேட்னு ஷோ ஆனதுக்கப்புறம் ஓகே கொடுங்க. உங்களுக்கு டேஷ்போர்டு உள்ளே போயிடும். ஸோ டேஷ்போர்டு போயிடுச்சுன்னா உங்களுக்கு இப்போ செகண்ட் ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா. தேர்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு வந்து கேஒய்சி ஸ்டேட்டஸ் வெரிஃபைடுன்னு இருக்குதா, உங்களுக்கு நாட் வெரிஃபைடுன்னு இருக்கும். சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய name, mail I D, date of birth, proof பார்த்தீங்கன்னா பேன் கார்டு, பேன் கார்டோட இமேஜ், ஆதார் கார்டு இல்லைனா டிரைவிங் லைசன்ஸோட ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு அதை நீங்கள் கொடுத்து கீழே அங்கே அங்கேயே கேமரா ஃபைல்ஸ்னு இருக்கும். உங்களுடைய ஃபோன்லேயே இருந்துச்சுன்னா ஃபைல்ஸ் ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணி சூஸ் பண்ணிக்கங்க. அப்படி இல்லைனா கேமரா இருந்துச்சுன்னா நீங்கள் பேக் சைடில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க. ஓகேங்களா? ஸோ கீழே வந்து டிக் மார்க் இருக்கும், ஒரு மூணு டிக் மார்க் இருக்கும். அதை டிக் பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான கேஒய்சி வித்தின் ஒன் ஹவருக்குள்ளே உங்களுக்கு வெரிஃபை ஆகிடும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும், ரிசீவிங் வாலெட். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் காப்பி பண்ணினீங்கன்னா நீங்கள் எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா உங் நீங்கள் எவ்வளோ காயின் ஸ்டாக்கிங் பண்ண போகிறீங்களோ அதுக்குண்டான ரெண்டு ரூபா அறுபது பைசா இன்ட்டு மூவாயிரம் காயின்னா மூவாயிரம் போட்டிங்கன்னா அந்த அமௌண்ட் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் kairaa எக்ஸ்சேஞ்சில் போய் வாங்கி உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நீங்களே காயினை வாங்கி நீங்களே ஸ்டாக்கிங் பண்ணணுன்னா kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க் நான் கீழே தரேன். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுங்கள், பெ பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள். இது ரெண்டும் பண்ணும்போது உங்களுக்கு டவுட்னா நீங்கள் எனக்கு Call பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். வித்தின் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு அந்த ப்ராசஸ் முடிஞ்சிடும். அடுத்து நீங்களே என்ன பண்ணிக்கலாம், வாலெட்டில் போயிட்டு kait இது ஐநூறு டெபாசிட்டில் போய்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் டெபாசிட் பண்ண போகிறீங்களோ பண்ணிவிட்டு மூவாயிரம் காயினுக்கு மேலே இருக்கிற மாரி நீங்கள் ஐநூறு உள்ளே டெபாசிட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே ஷோ ஆகுற அந்த கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வித் ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்கள் அங்கே நீங்கள் அப்லோடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐநூறு வந்துடும். வ வந்ததுக்கப்புறம் ட்ரேட்டில் போய்ட்டு காயினை பை பண்ணி வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா உங்கள் ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டில் இருக்கிற இந்த அட்ரஸ் இங்கே காப்பி பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கொயராக இருக்கிற பாக்ஸ் இதை டச் பண்ணால் காப்பின்னு ஆகும். ஸோ இங்கே காப்பி பண்ணதை எடுத்து என்ன பண்ணுங்கள், எக்ஸ்சேஞ்சில் போட்டு we withdraw கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த kait வாலெட்டில் வந்துடும். எக்ஸ்சேஞ்சிலேருந்து காயின் உங்களுக்கு இங்கே வந்துடும், ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இப்போ வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இந்த லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற நாலு கோடை டச் பண்ணி மூணாவது ஆப்ஷன் பாருங்கள், ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட்ஸ், அதை கிளிக் பண்ணி நியூ ஸ்டாக்கிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பிளான் காமிக்கும். டூ இயர் பிளான், டைமண்ட். இப்போ நான் சொன்னது இந்த பிளான் தான், செகண்ட் பிளான். இந்த பிளான் தான் இந்த மாதத்தோட ஃபிக்ஸட் பிளானாக மாறுது. ரெகுலர்லேருந்து ஃபிக்ஸடாக மாறுது. இதை யூஸ் பண்ணுறவங்க ப ப பண்ணிக்கங்க. டெய்லி உங்களுக்கு இன்கம் வரும். மாதம் மாதம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இது நீங்கள் சூஸ் பண்ண உடனே இந்த first diamond three year choose பண்ணிக்கோங்க. ரெண்டாவது எவ்வளோ அமௌண்ட்டு இங்கே பண்ண போகிறீங்களோ இதை ஜீரோவை டெலிட் பண்ணிவிட்டு மூவாயிரம் காயின் நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு இந்த டிக் மார்க் கொடுங்க. டிக் மார்க் கொடுத்து ப்ராசஸ் your request கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிட்டு அன்னைக்கு நைட்டு பன்னெண்டே கால்லேருந்தே உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிடும். இந்த ப்ராசஸ்லாம் எப்படி காய் ஐநூறு டெபாசிட் பண்ணி காயினை வாங்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்றத நான் ஒரு வீடியோவாக கீழே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். எப்படி பை பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணுறத அந்த வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்களே பை பண்ணலாம். இல்லை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது நீங்கள் எனக்கு அமௌண்ட் அமுச்சு விட்டு நானே காயின் காயின் எக்ஸ்சேஞ்சில் வாங்கி சென்ட் பண்ணுறதா இருந்தாலும் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் பண்ண வேண்டியது சிம்பிளான ஒரே ஸ்டெப்பு தான். உங்களுடைய அட்ரஸ் எனக்கு அமுச்சு விட்டால் போதும், உங்களுக்கு காயின் நான் சென்ட் பண்ணிடுறேன். சென்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், டேரெக்டாக போய்ட்டு ஸ்டாக்கிங்கில் போய்ட்டு நியூ ஸ்டாக்கிங் கொடுத்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. ஒரு நல்ல ஒரு real project based staking platform miss பண்ணுறாதீங்க. Thank you friends.